மனித வாழ்க்கை அன்பும் அறிவும் கைகோர்க்க வேண்டிய ஏகாந்த அனுபவம், ஆச்சரியங்களின் சங்கமம். உன்னதமான இம்மானுட வாழ்க்கை புறத்தேவையை நோக்கிய தேடலாகவே அமைந்து விடுகிறது. ஆனால் அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு அகத்தேடலே அவசியம். அதற்கு வழித்துணையாய், அன்பான குருவாய், சமுதாய நலனை அடிப்படையாகக் கொண்ட ஆன்மீக கல்வியை அருளியவர் நம் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். உலக மக்கள் அமைதியோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் உடல், உயிர், மனம், அறிவு, உறவு மற்றும் சமுதாயத்தை மேம்படுத்தும் ஆன்மீக கல்வியை சாதி, மதம், இனம், சடங்குகள் கடந்த மனவளக்கலையை வடிவமைத்தார். அருட்தந்தையால் 1958ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்தின் பயிற்சி தலைமையகமே ஆழியாறு அறிவு திருக்கோயில். அன்பால் திறக்கும் அறிவின் வாசல்.
இயற்கையின் அழகு ஆட்சி செய்யும் ஆனந்த பூமி ஆழியாறு. வர்ணிக்க முடியாத வசீகரத்தோடு, கண்களை விட்டு அகலாத பசுமையின் கம்பீரத்தோடு 30 ஏக்கர் பரப்பளவில் நம்மை வரவேற்கிறது அறிவுத்திருக்கோயில்.
அன்றாட வாழ்வின் பரபரப்பை விட்டு விலகி நகரத்தின் சப்த பிடியிலிருந்து நகர்ந்து தன்னை உணரும் வாய்ப்புக்காக தனிப்பட்ட முறையிலும் நண்பர்களோடும் குடும்பத்தோடும் வந்து மனவளக்கலை பயிற்சி பெறுகின்றனர். மகரிஷி வடிவமைத்து தந்தது how to live, how to love, how to serve என்பதை உணர்த்தும் ஆன்மீக ஆனந்த வாழ்க்கை பாதை. மகரிஷி பாமர மக்களின் தத்துவ ஞானி என்று போற்றப்பட்டார். அதனால்தான் மனவளக்கலை பயில வரும் மக்களின் எண்ணிக்கை ஆயிரம் பல்லாயிரமாய் பெருகி வருகிறது.
உள்ளே வருபவர்களை தன் ஜல்ஜல் இசையோடு உற்சாகமாய் அழைத்துச் செல்கிறது பாரம்பரிய மாட்டு வண்டி.
தங்கிப் பயிலும் அன்பர்களுக்காக அன்பு திருநிலையம், அமைதி திருநிலையம் எனும் பெயர்களில் சகல வசதிகளும் அடங்கிய 700 பேர் தங்கும்படியான விதவிதமான அறைகள் உள்ளன.
அருட்தந்தை காட்டிய அன்பு வழியில் முழுக்க முழுக்க அர்ப்பணிப்போடும் தன்னலமில்லா பண்போடும் இன்முகத்தோடும் இயங்கி வருகிறது அருட்பணியகம்.
அறிவு திருக்கோயிலின் அழகும் அமைதியும் ஆயிரம் வினாக்களுக்கு ஆழமான விடைகளோடு வரவேற்கின்றன. இதன் வடிவமைப்பும் நிர்மாணிப்பும் கலை ரசனையின் உச்சம். அருட்தந்தை வாழ்ந்து தவமிருந்து அருள் புரிந்த அருட்குருவகம் உள்ளே நுழைந்ததும் உள்ளமே சம்மணமிட்டு அமர்கின்றது. மகரிஷியின் மணிமண்டபம் முழுவதும் அவரது அருளாசி வெள்ளம் பாய்கிறது. சப்தங்களில்லா சந்தோஷ பெருவெளியது. அருள் அரங்கம் ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் ஆனந்த சங்கம அரங்கம். நல்நோக்க கொண்டாட்டங்களின் உற்சாகம் உச்சத்தில் பரந்த அன்பு தலம் இது. மகரிஷியின் உயர்ந்த ஞான கருத்துக்களைக் கொண்ட ஏராளமான புத்தகங்கள், ஒலி ஒளி குறுந்தகடுகளை மக்கள் வாங்கி வாசிக்க பரிசளிக்க ஏதுவாக வளாகத்திலேயே வேதாத்திரிய பதிப்பக நிலையம் அமைந்துள்ளது. அறிவு பசியாற்ற, வாழ்க்கையை புத்துணர்வோடு புரட்ட அன்பர்களுக்காக, ஆய்வு மாணவர்களுக்காக இன்டர்நெட் வசதியுடன் தேடி தேடி சேர்த்து வைத்த ஆயிரம் ஆயிரம் புத்தகங்களைக் கொண்ட நவீன நூலகம். அருங்காட்சியகம். மகரிஷியின் வாழ்க்கையை மீண்டும் நேரில் காணும் மகா அனுபவம். கடினமில்லாத எளிய உடற்பயிற்சிகள், வாழ்க்கை நலத்திற்கான கண்கூடான பலன்கள். செய்யும் பயிற்சிகளால் சோர்வு, நோய் நீங்கி உச்சி முதல் பாதம் வரை உடலின் எல்லா பாகங்களும் ஆரோக்கியம் பெறுகின்றன. மனதை ஒருநிலைப்படுத்தி தெளிவையும் விவேகத்தையும் பெறும் பயிற்சி. தவத்தினால் நம் மனம் விழிப்புணர்வில் ஒளிரும், அமைதியும் தெளிவும் கைகூடும். உடலுக்கு புத்துணர்வூட்டி இளமையும் பொலிவும் தரும் உயிருக்கு ஊக்கமூட்டும் அற்புத அம்சம் காயகல்பம். சினம் தவிர்த்து, கவலை ஒழித்து, ஆசை சீரமைத்து பாவப்பதிவுகளை போக்கும் பயிற்சி. எண்ணம் ஆராய்ந்து தன்னை உணரும் தன்னிகரற்ற தவக்கலைதான் அகத்தாய்வு.
படித்தவர் முதல் பாமரர் வரை எல்லாவித மக்களையும் ஒன்றிணைக்கும் வாழ்க்கை வளக்கல்வி மனவளக்கலை.
இளைய தலைமுறையை சிறந்த குடிமக்களாய், ஆரோக்கிய சந்ததிகளாய் மாற்றும் அற்புத அறிவுக்கலை.
இங்கே தங்கும் அன்பர்களின் அகமும் புறமும் ஆனந்தமாகும் வண்ணம் எல்லா வசதிகளும் உண்டு. காலை கதிரவன் தரிசனத்தோடு நடைப்பயிற்சிக்கென பரந்த புல்வெளி, தவச்சாலை, ஏசி பயிற்சி அரங்குகள், சுற்றி பார்க்க பேட்டரி கார், இயற்கை வேளாண்மை, ஏடிஎம் வசதி, 24 மணி நேர பாதுகாவல்,
அன்னதான கூடம். வரும் ஆயிரம் ஆயிரம் அன்பர்களுக்கு சுவையான சாத்வீகமான உணவு வழங்கும் அருமையான ஏற்பாடு.
அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம். உடல் நலத்துக்கே.
அறிவுத்திருக்கோயில் வளாகத்திலேயே சித்தா, ஹோமியோ, ஆயுர்வேத மருத்துவமனைகள் அமைத்து அன்பர்களின் ஆரோக்கிய வாழ்வுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. விஷன் ஃபார் விஸ்டம் ஆன்மீக கல்வி பாதையில் சாதித்தவை ஏராளம். ஐடி பிரிவு மக்கள் ஊடகத் தொடர்புக்கான செயல்பாட்டு தளம், ஸ்கை ஆராய்ச்சி மையம் மனவளக்கலை ஆராய்ச்சியில் பல மைல்கல்களை தாண்டியுள்ளது.
அனைத்து கல்வி மற்றும் பயிற்சி முறைகளை ரெசிடென்சியல் கோர்ஸாக கற்பிக்கப்படுகின்றன. அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கியது ஆழியார் அறிவுத்திருக்கோயில். இத்தகைய கல்வி பயிற்சிகளை பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து கற்று பயனடைகிறார்கள்.
உலக சமுதாய சேவா சங்கம் அர்ப்பணிப்புள்ள ஆன்றோர்களால் வழிநடத்தப்படுகிறது. 65 அறங்காவலர்கள், 300க்கும் மேற்பட்ட அருட்பணியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், உலகம் முழுக்க 12,500க்கும் மேற்பட்ட மனவளக்கலை ஆசிரியர்கள் மற்றும் ஏராள அருட்தொண்டர்கள் சேவையாற்றும் முழுமையான ஆன்மீக கலாச்சார உலகம் நம் ஆழியாறு அறிவு திருக்கோயில்.
அமைதியான சொர்க்கத்தில் வாழும் பேரனுபவம் வாய்க்கிறது. அன்பால் திறக்கும் அறிவின் வாசல் உங்களுக்காக திறந்தே இருக்கிறது.
அன்பர்களே, அமைதியில் நிலைக்க ஆழியார் வாருங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர்.
அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி.